தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மிகவும் போராட்டங்கள் நிறைந்த ஒரு தினமா தான் இருக்குது. ஏனென்றா இன்றைக்கு தென்னிலங்கையில இரண்டு இடத்துல இரண்டு விதமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஒன்று, அனுர அரசுக்கு எதிராக அனுர அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நுகேகொடவுல ஒரு போராட்டம் அனுர அரசுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஒரு போராட்டம் அனுர அரசுக்கு ஆதரவாக கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம் முன்றல்ல வந்து நடந்து கொண்டிருக்குதாக ரெண்டு போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்குது. இப்ப நாங்க காணொளி பதிவு செய்யற நேரம் வரைக்கும் இந்த இரண்டு போராட்டங்களோட நிலவரம் என்ன, என்னெல்லாம் நடந்திருக்கின்றதை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில வந்து விரிவா பேச போறோம். இன்றைய தினம் 21ஆம் தேதி தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் மிகவும் பரபரப்பான ஒரு நாளாவே போகுது. காரணம் என்னன்னா, அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடவுல மிகப்பெரிய அளவிலான ஒரு பேரணி ஒன்று ஆரம்பமாகி இருக்குது. இன்றைக்கு 2 மணிக்கு ஆரம்பமாகி இருக்குது. இந்த பேரணி எதுக்காக அப்படின்னு சொன்னா, அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வரையக்குள்ள வந்து நிறைய வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி இருந்தவ. நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்லி ஏராளமான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருந்தவ. ஆனா அந்த வாக்குறுதிகளை இவர்கள் வந்து நிறைவேற்றாமல் வெறுமனையே வந்து ஊழல்களை வந்து கண்டுபிடிச்சு கொள்றதும் அதுக்கான தண்டனைகளை பிடிச்சு கொள்றதும் போதைப் பொருள் தொடர்பாக பிடித்துக் கொள்றதும் என்று சொல்லி இப்படியான ஒரு ஊழலும் போதைப் பொருள் சார்ந்த விஷயங்கள்லையும் தான் கைதுகள் நடக்குதே தவிர மக்களுக்கு சொன்ன விஷயங்கள் எதுவுமே வந்து செய்யப்படவில்லை. ஆக நீங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுங்கோ, அதுக்காகத்தான் இந்த ஒரு எதிர்ப்பு பேரணி அப்படின்னு சொல்லி பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவினுடைய தலைமையில தான் இன்றைக்கு நுகேகொடவுல இந்த ஒரு மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்று வந்து அந்த இடத்துல இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத நாங்க அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பேரணிக்கு நாமல் ராஜபக்ஷ இலங்கையில இருக்கிற பல முக்கியமான கட்சிகளின் முக்கியஸ்தர்களை சந்திச்சு இந்த பேரணி தொடர்பா விளக்கி இந்த பேரணிக்கு அவர்களுடைய ஆதரவுகளை வந்து கேட்டுக்கொண்டு இருந்தவர். இன்றைய தினம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச இந்த ஒரு பேரணியில கலந்து கொள்ள இல்ல. அது மாத்திரமில்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்த பேரணியில கலந்து கொள்ள இல்ல. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்தியாவுக்கு பயணம் ஒன்று போறார். இன்றைய தினம் அவரோட பாரியாரோட என்னன்னு சொன்னா, எதிர்வருகின்ற 23ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு இந்தியாவுல திருமணம் நடக்க இருக்குது. அந்த திருமண நிகழ்விலையும் கலந்து கொண்டுட்டு இன்னும் சில கலந்துரையாடல்களையும் ஈடுபடுறதுக்காக தான் ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கு பயணமாகி இருக்கிறார். இந்த கிரேட் எஸ்கேப் என்ற மாதிரி ரணில் விக்ரமசிங்க இந்த ஒரு பேரணிக்கு போறதுல இருந்து இப்ப தப்பிச்சு கொண்டுட்டார். அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறார், என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும், ஆனால் நான் இந்த பேரணியில கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்லியும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள் சொல்லி பல பேர் இந்த நுகேகொட பேரணியில வந்து இப்ப பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த நிலையில முதல்ல வந்து சொல்லப்பட்டது, இந்த ஒரு எதிர்ப்பு பேரணிக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் எந்த காரணம் கொண்டும் பெறமாட்டார் என்று தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இப்போ ஒரு ட்விஸ்ட் ஒன்று அடிச்ச மாதிரி மஹிந்த ராஜபக்ஷ டக்குன்னு இந்த பேரணிக்கு இப்ப வர இருக்கிறாராம். இதுக்கு முதல்ல வரையில என்று சொன்னதுக்கான காரணம் என்னண்டா, இப்ப மஹிந்த ராஜபக்ஷ தங்காலையில தான் தங்கிட்டு இருக்கிறார். அப்ப தங்காலையில அவர் இருக்கிற காரணத்தினால அவரை பாக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். அப்ப அதனால அங்க அவர்களை வந்து தவிர்த்துட்டு இங்க வர முடியாதுன்னு சொல்லப்பட்டது. ஆனா மூன்றாம் தரப்பினருடைய ஏதாவது ஒரு செய்திகளை சொல்லி நம்ம மூன்றாம் தரப்பினர் என்று சொல்லி தெரியல. ஆனா அவர் இன்றைய தினம் இந்த ஒரு எதிர்ப்பு பேரணியில பங்கு கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆக இப்ப நாங்கள் காணொலி பதிவு செய்யற நேரம் வரைக்கும் மஹிந்த ராஜபக்ஷ இன்னும் அந்த இடத்துக்கு வரையில, இன்னும் அவருடைய உரையும் வந்து ஆரம்பமாக இல்லை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நுகேகொடவுல ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கத்துல இந்த ஒரு எதிர்ப்பு பேரணி வந்து பல மக்களை ஒன்று திரட்டி நடந்து கொண்டிருக்குது. நாமல் ராஜபக்ஷ சொல்லி இருந்தவர் அரசாங்கத்திட்ட இதற்கான அனுமதிகளை பெறைக்குள்ள வந்து குறிப்பிட்டிருந்தவர், நீங்க எங்களுக்கு எவ்வளவு பெரிய மைதானம் வேணுமென்றாலும் தாங்கோ, நான் அந்த மைதானம் முழுக்க ஆக்களை நிரப்பி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த இடத்துல வந்து ஏராளமான மக்கள் குவிஞ்சிருக்கிறோம். இதுக்கு முதல்ல எங்களுக்கு இந்த விஷயத்தை கேட்கக்குள்ளேயுமே ஒரு சந்தேகமா இருந்தது. காரணம் என்னன்னா, மக்கள் போவினமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா அந்த திடல் முழுக்க மக்கள் வெள்ளத்தால நிரம்புறதையும் வந்து நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது இங்கால ஒரு பக்கம் ஒரு போராட்டம் நடக்குது. இன்னும் ஒரு பக்கம் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்னால இன்னும் ஒரு போராட்டம் ஒன்று நடக்குது. எமது தலைமுறை கட்சியினரால அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் ஒன்று நடக்குது. அந்த போராட்டத்துல அவ சொல்றது என்னன்னு சொன்னா, அனுர அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்காக எந்த முயற்சியும் எடுக்காதேங்கோ, அது மாதிரி இந்த நாட்டை வந்து இனவாதத்தை நோக்கி தள்ளாதேங்கோ, இப்ப இருக்கின்ற அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சியை வந்து மிகச்சிறந்த ஒரு ஆட்சிதான், ஆக ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காதேங்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆதரவு போராட்டமும் இந்த பக்கம் நடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காக. இங்க நுகேகொடவுல ஒரு எதிர்ப்பு போராட்டமும் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்னால ஒரு ஆதரவு போராட்டம் என்று சொல்லி இரண்டு பக்கமுமே போராட்ட களங்களால சூழ்ந்த ஒரு இடமா இப்ப எங்களுடைய இலங்கை மாறி போய் இருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியாக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஆளும் தரப்பினர் இந்த போராட்டங்களை பற்றி பல கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறோம். அதுலயும் குறிப்பா பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லி இருக்கிற விஷயங்கள் என்னண்டா, நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டங்களை வேணுமென்றாலும் முன்னெடுங்கோ, ஆனா உங்களால அனுர அரசு ஒருபோதும் கவிழ்க்க முடியாது. இதேதான் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடந்தாலும் கூட அனுர அரசை கவிழ்க்கிறதுன்றது முடியாத ஒரு காரியம். ஆக நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாலும் அரசுக்கு பயம் என்றதே கிடையாது என்று சொல்லியும் இப்ப அரசாங்க தரப்புல இருந்து தகவல்களை அவை வந்து வெளியிட்டு இருக்கிறத பார்க்க முடிய மாதிரி இருக்கிறது. இப்ப வந்து நாடாளுமன்ற அமர்வு நடக்கக்குள்ள சாமர சம்பத் தசநாயக்க ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். அதாவது இப்ப உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது வந்து இந்த நுகேகொட பேரணியை முன்னெடுக்கிற நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய கண்களுக்கு தெரியவில்லையா? ஏனென்றா இந்த ஒரு பேரணி அவர்களுடைய பரீட்சையில தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தெரியாதா என்று சொல்லியும் சாமர சம்பத் தசநாயக்க கடுமையான ஒரு எதிர்ப்பை இதுல முன் வச்சிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகவே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கைக்குள்ள இன்னும் ஒரு புறம் என்னன்னு சொன்னா, இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல உரையாற்றி இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு விஷயத்த சபையில வந்து சொல்லி இருக்கிறார். அதாவது என்ன சொல்றாரு, என்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, என்னை கொலை செய்வதாக எனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள், ஆக நீங்கள் அது தொடர்புல வந்து கரிசனை எடுத்துக்கொள்ளணும் அப்படி என்று சொல்லி அவர் வந்து சபாநாயகர் அவர்கள்ட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏனென்றா இன்றைய தினம் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கையில அவர் வந்து அந்த இடைவெளி நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த சிற்றுண்டி சாலை, அதாவது பாராளுமன்ற சிற்றுண்டி சாலைக்கு சென்ற நேரத்திலேயா அங்க புத்தள மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் வந்து தன்னுடைய இடையிலேயே வந்து வழிமறிச்சு தன்னை வந்து கொலை செய்ய போவதாக வந்து மிரட்டி இருக்கின்றாராம். இது அங்க இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி காணொலிகள்ல வந்து பதிவாகி இருக்குது. ஆக நீங்கள் அதனை வந்து சிசிடிவி காணொலிகளை வந்து நீங்க பரிசோதிச்சு இது தொடர்பான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஆனா எனக்கு வந்து என்னுடைய உயிர் போயிருமான்னு சொல்லி பயம் இல்லை, ஆனா இதுக்கான நடவடிக்கைகளை நீங்க எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து சபையில வந்து கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நுகேகொட பேரணியில என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி உண்மையில தெரியல. என்னன்னு சொன்னா இதுவரைக்கும் அங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ஒரு சுமூகமா ஒரு ஸ்மூத்தா தான் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, இன்றைக்கு 21ஆம் திகதி இலங்கையில வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் இன்றைய நாள்ல இருந்து மாவீரர் தின நினைவேந்தல்கள் வந்து அனுஷ்டிக்கப்பட காத்திருக்குது. அதே மாதிரியாக இன்றைய தினமும் வந்து யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளில் காலை நேரத்துல இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்களினுடைய ஆரம்ப நிகழ்வுகள் நடந்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. மண்ணுக்காக உயிர் நீத்தவர்களுக்காக அவர்களுக்கு செய்யப்படுகின்ற மிகப்பெரிய அளவிலான ஒரு மரியாதை தான் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் என்பது அரசாங்கமும் குறிப்பிட்டிருக்கின்றது. இறந்தவர்களை நினைவு கூறலாம், ஆனால் விடுதலை புலிகளை நினைவு கூறக்கூடாது அப்படி என்று சொல்லி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் கடந்த வருடம் பெரும்பாலும் எந்த ஒரு கெடுபிடிகளும் இல்லாம மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்திருந்தது. அதே மாதிரியாக இந்த வருடமும் வந்து எந்த ஒரு கெடுபிடிகளும் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய உறவுகளை நினைவேந்தறதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அவர்களுக்கான அந்த நினைவேந்தல்கள் என்றது உண்மையில உணர்வு பூர்வமா ஆரம்பிக்கப்படுற இந்த தருணத்துல வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரம் இல்லாமல் புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழக்கூடிய தமிழ் பற்றுள்ள உறவுகளுக்கும் வந்து இதனுடைய வேதனை வலி என்றது என்னவென்று தெரியும். அந்த அடிப்படையில நாங்கள் உணர்வு பூர்வமாக நினைவேந்திக் கொள்ளுவோம் அப்படி என்று சொல்லிக்கொண்டும் நடக்கிற விஷயங்களை பற்றி பேசுவோம் இனியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி உறவுகளே.